வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆறு ஏக்கரு சூப்பரான விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்டிலேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இருபது அடி வழிப்பாதை இருக்குது. ஆறு ஏக்கரு நல்ல விவசாயத்துக்கு அருமையான இடம், நல்ல தண்ணி செழிப்பான இடம். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வாசுதேவநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் வந்தால் போதும். பக்கத்தில் தோப்பு பாருங்கள், நல்லா தென்னை, எலுமிச்சை, வாழை இந்த மாதிரி விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு அருமையான இடம், விவசாயத்துக்கு சூப்பரான இடம். பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான இடமா இருக்கும். நல்ல பாதை வசதியோடு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ சர்வீஸோட இடம் வந்துடும். ஊர் பக்கத்துலேயே இருக்குது. சுற்றிலுமே ஃபுல்லாகவே விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல வண்டல் மண், என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரம் மண் ரோடு பாதை. இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல இடம். நன்றி, வணக்கம்.